வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அடுத்த 6 மாசம் இந்த ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு வீடியோவை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டே வந்தோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி விருச்சிக ராசிக்கு அடுத்த 6 மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவா இந்த மாதாந்திர ராசி பலன்லாம் நம்ம எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் நீங்க அதை திட்டமிட்டு அதை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அந்த மாசம் முடிஞ்சிருது. அப்ப கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு 6 மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும்னா ஏதாவது ஒரு விஷயம் தடையாயிடுச்சு, இது நடக்கல, இது நம்மளால செய்ய முடியல, அல்லது ஒரு பண வரவுல ஒரு தடை இருக்கு, புதுசா ஒரு தொழில் தொடங்குறோம், இல்ல வியாபாரத்தை விரிவுபடுத்துறோம், இல்ல வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறோம், இல்ல வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலான்னு இருக்கிறோம், அல்லது திருமணம் செய்யறதுக்கு ஒரு தேதி குறிக்கணும், அல்லது குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது மருத்துவமனையில அல்லது ஏதாவது ஒரு சர்ஜரி பிளான் பண்றீங்கன்னா அதுக்கெல்லாம் ஈஸியா இருக்கிறதுக்கு தான் ஒரு 6 மாதம் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு முழுமையான பலனை நம்ம சொல்ல போறோம். பொதுவாகவே அடுத்த 6 மாசத்துல நீண்ட கால கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவானோ ராகு கேதுவோ சனியோ பெயர்ச்சி எதுவும் ஆக போறதில்லை. அப்ப கண்டிப்பா அடுத்த 6 மாதம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு முழுமையாக பிரதிபலிக்கும் ஒரு கால கண்ணாடியா இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் அல்லது ஏற்கனவே பார்த்தோம் ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டோம்னா இப்ப போய் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன்ல சப்ஸ்கிரைப்ங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துட்டு அதுல பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம நீங்க ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல கூட அந்த வீடியோவை நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் நிறைய பேருக்கு போய் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணும், அவங்களும் பார்க்க முடியும். அதே போல இந்த வீடியோவை நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவுக்காரங்க, அல்லது உங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, இல்ல ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இல்ல உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட இந்த வீடியோ லிங்கை நீங்க வைக்கணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் காமிக்கும். அந்த எல்லா ஆப்ஷன்லயுமே நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும் முடியும். விருச்சிக ராசியில நீங்க விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம் அல்லது கேட்டை நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் சரி, இந்த ராசி பலன் உங்களுக்கு அப்படியே பொருந்தும். எதனால அப்படின்னா இது ராசியின் அடிப்படையில தான் கணிச்சு இந்த பலன்கள் சொல்றதுனால அடுத்த 6 மாச பலன்கள் உங்களுக்கு ராசியின் அடிப்படையில வேலை செய்யும். இந்த 6 மாதம்ங்கிறது உங்களுக்கான தடைகள் நீங்குமா, உங்களுக்கான வெற்றி கணக்கை தொடங்க முடியுமா, வரா கடன் வசூலாகுமா, புதுசா தொழில் தொடங்கலாமா, வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்குமா, வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீருமா, அல்லது உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படுமா, எனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் வேதனைகள் குறையுமா, குடும்பத்தில் நிம்மதி தவழுமா, திருமண தடை நீங்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, இது போல உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமே இந்த வீடியோல பதில் இருக்கு. ஏன்னா எந்த ராசி பலன் வீடியோ நான் போட்டாலுமே எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதுல பலன் இருக்கிற மாதிரி தான் நான் கணிச்சு எப்பவுமே வீடியோ போடுவது வழக்கம். அப்ப இந்த வீடியோவுமே உங்க எல்லோருக்குமே பலனை தரும். அரைகுறை ஞானம்ங்கிறது ஆபத்தில் முடியும். அப்ப ஒரு விஷயத்தை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அதுல வெற்றி அடைய முடியும், அதுல நம்ம அடுத்த லெவலுக்கு பயணம் மேற்கொள்ள முடியும். அப்ப அடுத்த 6 மாதம் உங்கள் வாழ்க்கையை எப்படி திட்டமிடணும், எப்படி அமைத்துக் கொள்ளணும், எப்படி இருக்க போகுது அடுத்த 6 மாசம் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கைங்கிறதா நாம இப்போ 1 by 1 இந்த வீடியோல பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடமான கும்ப ராசியில் ராகுவும், 5ஆம் இடமான மீன ராசியில் சனியும், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவானும், உங்களோட ராசிக்கு 10ஆம் இடமான சிம்ம ராசியில் கேதுவும் இருக்கிறார்கள். இந்த 4 கிரகங்களுமே அடுத்த 6 மாதம் பெயர்ச்சி எதுவும் ஆக போறதில்லை. மாதாந்திர கிரகங்களும் எப்படி இந்த 6 மாதத்தில் பயணம் செய்ய போறாங்க அப்படிங்கறத தான் நாம கணக்குல வச்சு இந்த பலனை சொல்லி இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் 8ல் இருக்கும் குருவால் பண வரவில் ஒரு தடை இருந்திருக்கும், பண வரவில் ஒரு சிக்கல் இருந்திருக்கும். ஆனா அந்த பண வரவில் இருந்த சிக்கலும் பண வரவில் இருந்த தடையும் நீங்கும். நீண்ட காலம் வரா கடன், நீங்க கைமாத்தா கொடுத்த தொகை, அல்லது உதவி செய்யலான்னு கொடுத்தது, அல்லது நீங்க சப்ளை பண்ணதுக்கு பணம், அல்லது நீங்க செஞ்ச வியாபாரத்துல ஒரு கிரெடிட் கொடுத்திருக்கீங்க, அந்த பணம் வரலைன்னா அதெல்லாம் இப்ப வரும். காரணம், குரு பகவான் அக்டோபர் மாதத்தில் வக்ரம் பெற போறார். அப்ப வக்ரம் பெறும் காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவில் இருந்த தடை நீங்கும். ஏன்னா ஒரு கிரகம் 8ஆம் இடத்தில் போய் அமரும் பொழுது சுப பலன்களை தருவதில்லை. ஆனால் அதே கிரகம் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு சுப பலனை அதிகமாக தரும். ஏன்னா குரு பகவான் என்பவர் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் தனகாரகனும். அப்ப தனஸ்தானாதிபதி தனகாரகன் 8ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களோட தனஸ்தானத்தை தனகாரகன் ஸ்தானத்தை பார்ப்பதால், அதுவும் வக்ரம் பெற்று பார்ப்பதால் பண வரவு அதிக அளவில் ஏற்படும். நீண்ட காலம் வராத பணம், தடையான பணம் விஷயங்கள், பண கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் பிரச்சனை, அதே மாதிரி முன்னோர்களின் சொத்து, இது எல்லாமே இப்போ உங்களுக்கு நியாயமாக வரும். உங்களோட முன்னோர்கள் சொத்து உங்களுக்கு சரியா வரல, பாக பிரிவினையில உங்களுக்கு ஒரு பாரபட்சம் நடந்திருக்கு, அல்லது ஓரவஞ்சனையா நமக்கு பாக பிரிவினை செஞ்சுட்டாங்கன்னா இப்போ உங்களுக்கு நியாயமாக வர வேண்டியது வரும். நம்மளோட குடும்பங்கள்ல ஏதாவது ஒரு சொத்து பிரிச்சுட்டாலே அந்த குடும்பமும் பிரிஞ்சு போயிடுது. ஆனா அந்த மாதிரி உங்களோட சகோதர சகோதரிகளோட ஏதாவது கருத்து வேறுபாடு, சொத்து பிரிவினால ஏதாவது உங்களுக்குள்ள மன சங்கடங்கள் இருக்குன்னா அது எல்லாமே இப்ப நீங்கும் ஒரு அற்புத காலம். அதே போல உங்க ராசிக்கு 5ஆம் இடமான குருவின் வீட்டுல சனி பகவான் இருப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்கிக் கொண்டிருந்த விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், இல்ல ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணணும், இல்ல கர்ப்பப்பை வாயில கட்டி இருக்கு, அல்லது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு, அல்லது ஆண்களுக்கு கவுண்ட் இஷ்யூ இருக்குன்னா அதுக்கெல்லாம் இப்ப நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் 100% சக்சஸை தரும். உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்குங்கிறத மட்டும் பார்த்துடுங்க. அதே மாதிரி குரு உங்களோட பிறந்த கால ஜாதகத்திலே இருக்கிற இடமும் சரி, உங்களோட தசாபுத்தியும் சரியாக இருந்துட்டா கண்டிப்பாக இந்த 6 மாதத்தில் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். அதே போல 4ல ராகு இருக்கும் பொழுது குடும்பத்தில் இருந்த சிக்கலை சரி செஞ்சுக்கலாம். குடும்பத்தில் இருந்த விரிசலை நம்ம சரி பண்ணிக்கலாம். இவ்வளவு நாள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு டென்ஷன், டிப்ரெஷன், மன அமைதி இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிம்மதியா உட்கார்ந்து பேசி சந்தோஷமா சிரிச்சு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டே பல மாதம் ஆகுது, ஏன் பல வருஷம் ஆகுதுன்னு கவலையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களோட பிரச்சனையை சரி செஞ்சுக்கலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமா இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு நாட்டுக்கு படிக்கிறதுக்கோ வேலை வாய்ப்புக்கோ அல்லது படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கணும் அப்படிங்கிற முயற்சி சரி, தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்காக, அதாவது ஏற்றுமதி சார்ந்து அல்லது இறக்குமதி சார்ந்து நீங்க எந்த முயற்சி செய்தாலும் அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பலனை தரும். நாலாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற சேர்க்கை ஏற்படும். இந்த காலகட்டத்துல நீங்க எந்த ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சாலும் அது ஒரு நியாயமான விலையில கிடைக்கும். பழைய வண்டி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு, அதுல நிறைய மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் செலவே ஆயிட்டு இருக்குன்னா இப்ப நீங்க அந்த வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். உங்களோட காலி இடம், வீட்டு மனை அல்லது ஏதாவது ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வாடகைக்கு விட்டுருக்கீங்க, அல்லது அதுல ஏதாவது சிக்கல் இருக்கு, டெனண்டோட பிரச்சனை அல்லது அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட பிரச்சனை இருக்கு, அல்லது அந்த பிரச்சனை நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சுன்னா கூட அந்த பிரச்சனையை இப்ப சரி செஞ்சுக்கலாம். இப்ப நீதிமன்றத்தின் வழக்கோ அல்லது மூன்றாம் நபர்களின் மத்தியஸ்தின் வழியாக உங்களோட சிக்கல்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது இப்பொழுது முடிவுக்கு வரும். பொதுவாக திருமண தடை அப்படிங்கிறது என்னன்னா, திருமணம் அப்படின்னாலே நம்ம வீட்டுக்கு நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு நபர் வருவது. ஒருத்தருக்கு திருமணம் ஆகும் பொழுதுதான் அவர் தனி குடும்பமாக அங்கீகரிக்கப்படுறார். அது வரைக்குமே அவர் இன்னொரு குடும்பத்துல உறுப்பினரா தான் இருப்பார். அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை வரும் பொழுதுதான் நீங்க குடும்பஸ்தன் அல்லது குடும்ப தலைவி அப்படிங்கிற அந்தஸ்தை பெறுவீங்க. அப்படிப்பட்ட அந்த குடும்பம் அமையறதுக்கு நாலாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த நாலாம் இடத்தில் ராகு அமரும் பொழுது அந்த ராகுவோடு சந்திரன் இணையும் நாளில் உங்க ஜாதகத்துல ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், தார தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷங்களா இருக்கலாம், புணர்ப்பு தோஷமாக இருக்கலாம். இது எல்லாவற்றிற்குமே பரிகாரம் செய்வதற்கு ராகுவும் சந்திரனும் கோச்சாரத்தில் இணையும் நாளில், அதுவும் சனியின் வீடான கும்பராசியில் இணையும் நேரத்தில் செய்யும் பரிகாரம் புணர்ப்பு தோஷத்தையே நீக்கிடும். திருமண தடையில மிகப்பெரிய தோஷம், கடுமையான தோஷம்னா அது புணர்ப்பு தோஷம். அப்படிப்பட்ட புணர்ப்பு தோஷத்தையே நீக்குவது அப்படிங்கிறது என்னைக்குன்னா ராகு சந்திரன் சனி வீட்டில் இருக்கும் பொழுது அல்லது ராகு சந்திரன் சனியோடு இணைவு பெறும் பொழுது. அப்ப இந்த காலகட்டத்துல பரிகாரம் திருமண தடைக்கு, திருமண வாழ்க்கையில சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அல்லது வாழ்க்கை துணை பிரிஞ்சிருக்காங்க, நீதிமன்றத்துல குடும்ப நல வழக்கு நடக்குது, இது எல்லாமே எனக்கு சரியாகணும்னா ராகு சந்திரன் சனி சேர்க்கையின் போது நீங்க பரிகாரம் செஞ்சீங்கன்னா 100% வெற்றியை உடனடியாக தரும். அப்ப வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகுவோடு சந்திரன் இணைவு பெறுகிறார்.
அன்னைக்கு ராகு சந்திரனோட இணைவு பெறுவது எங்கன்னா கும்ப ராசியான சனியின் வீட்டுல. ஏன்னா சனியின் வீட்டுலதான் ராகு இருக்கிறார், அங்கே சந்திரன் வந்து போய் இணைய போறார். நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதல்ல யாரு செஞ்சாங்கன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக முதன் முதலில் இந்த ஹோமத்தை செஞ்சாங்க. அதனாலதான் இந்த ஹோமத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமம் எப்பேற்பட்ட திருமண தடையை நீக்கிடும்னு சித்தர்களோ யோகிகள் ஞானிகள் குருமார்கள் எல்லோருமே சொல்லி வச்சது. ஜோதிட சாஸ்திரத்திலையும் இதுதான் கடைசி பரிகாரம். நீங்க ஏற்கனவே திருமணஞ்சேரி, காளஹஸ்தி, திருப்பாம்புரம் அல்லது கொடுமுடியில போய் பவானியில போய் வாழை மரத்துக்கு, ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு, திருப்பைஞ்சியில போய் பரிகாரம் செஞ்சோம். நீங்க எந்த பரிகாரம் செஞ்சிருந்தாலும் சரி, நீங்க ராமேஸ்வரம் போய் கூட பரிகாரம் செஞ்சிருக்கலாம். ஆனால் எந்த பரிகாரம் செஞ்சும் எனக்கு திருமணம் நடக்கல, திருமண வாழ்க்கையில இருந்த சிக்கல் சரியாகல அப்படின்னா இந்த பரிகாரம் தான் கடைசி பரிகாரம். செப்டம்பர் 7ஆம் தேதி, அதுவும் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையே வருது. அன்னைக்கு பௌர்ணமியும் இருக்கு. திருமணத்தை நடத்தி வைப்பது, திருமண வாழ்க்கையை நமக்கு சிறப்பாக அமைத்து தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சுக்கிரன். ஏன்னா 12 ராசிக்குமே களத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி கடவுள்ல யாரு அப்படின்னா பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதியான தாய் மகாலட்சுமி. அப்ப திருமண தடைக்கு எந்த பரிகாரம் செஞ்சாலும் நீங்க ஒரு தீபம் போட்டா கூட மகாலட்சுமி ஆலயத்துல வாரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணிக்கும், பௌர்ணமியில மத்தியானத்துல நீங்க இந்த தீபம் போடுறது வழிபாடை கூட செய்யணும். அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்துல இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடந்து அதுல கலந்து கொள்வது எல்லா விதமான தடையையும் நீக்கிடும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வழிபாடு செய்ய வேண்டியது உங்க ராசிநாதனான முருகப்பெருமான். அடுத்தது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது மகாலட்சுமி. அப்ப இந்த பௌர்ணமி மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அப்ப பௌர்ணமியும் உங்களுக்கு ராகுவும் சந்திரனும் சனியின் வீட்டில் இணைவு பெற்று வரக்கூடிய நாள் செப்டம்பர் 7ஆம் தேதி. அன்னைக்கு திருமண தடைக்கான இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல சேலம் மாவட்டம் தலைவாசல்ல நடக்குது. காலை 9:30 மணிக்கு இந்த ஹோமம் தொடங்கும். இந்த ஆலயம் சேலம் மாவட்டத்திலிருந்து சென்னை போகும்போது சேலத்திலிருந்து சென்னை போற சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை மார்க்கமாக அல்லது விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம் வழியாக வரும் பொழுது கள்ளக்குறிச்சி தாண்டி 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இங்கே உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் சக்தி பீடத்தில் 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய இந்த ஆலயத்துல செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக. இந்த ஹோமம் நானே முன்னின்று தலைமையேற்று நடத்தி வைக்கிறேன். அன்னைக்கு நீங்க எல்லாருமே ஆலயத்துக்கு வாங்க, நம்ம எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம் நேரில். இந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு ஆலயத்தின் சார்பா சொல்லப்பட்டிருக்கிறது முன்பதிவு அவசியம். திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல் போன்ற எந்த பிரச்சனையையும் சரி செய்யறதுக்கு இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு செஞ்சுட்டு வரணும். நீங்க முன்பதிவு செய்யறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரையே நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடலாம். இந்த காலகட்டத்துல விவசாயம் பொறுத்த அளவுல பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வளரும். ஏன்னா குரு மிதுன ராசியான புதனின் வீட்டில் இருப்பதால் நிச்சயமாக விவசாயத்தில் தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். அப்ப விவசாயம் செழித்து வளரணும், விவசாயத்துல நல்ல லாபம் வரணும். அது வந்தாதான் நமக்கு விவசாயத்துல நம்பிக்கை வரும். அப்ப கண்டிப்பாக விவசாயம் வளரும். இல்லத்தரசிகள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதுனாலையும் நீங்க ஏதாவது வீட்டுல ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படணும், வீட்டு உபயோகப் பொருள் வாங்கணும் அப்படின்னா எந்த விதமான முயற்சியும் இப்போ உங்களுக்கு பலனை தரும். குடும்பத்துல ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது பிரச்சனை இருக்கு, சண்டை சச்சரவு இருக்குன்னா அதுவும் இப்ப சரியாகும். உறவினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடும் இப்ப சரியாகும். அப்ப இல்லத்தரசிகளுக்கும் அற்புதமாக இருக்கும் காலம் இந்த 6 மாதம். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்தில் கேது இருப்பதால் நிச்சயமாக நீங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணீங்க அல்லது அரசாங்கத்தோட சலுகை மானியத்துக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, அந்த அப்ளை பண்ணது பெண்டிங்ல இருக்குன்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவுல உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே கை கால் வலி, முழங்கால் வலி, பிபி, சுகர் போன்ற எந்த உடல் உபாதைகள் இருந்தாலும் அந்த நோய் கண்டிப்பாக தீரும். வியாதிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல நீங்க நினைச்ச ஒரு போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல போய் ஒரு கோச் கிட்ட, ட்ரெயினர் கிட்ட நீங்க ட்ரைனிங் எடுக்கணும்னு ஆசைப்பட்டது நடக்கும். உங்களுக்கு தனியார் ஸ்பான்சர்ஸ் கிடைக்கும். அரசாங்கத்தின் சலுகை மானியங்கள் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டுட்டே இருந்திருப்பீங்க. இதை இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், செஞ்சா என்ன ஆகும்னு ஒரு தயக்கமான மனநிலைமையில இருந்திருப்பீங்க. ஏன்னா பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு திட்டத்தையும் திட்டமிட்டுட்டா அதை உடனே செயல்படுத்திடுவாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கொஞ்ச நாளாவே ஏதோ ஒரு தயக்கம், எந்த ஒரு முடிவையும் தள்ளி போட்டே இருந்திருப்பீங்க. இந்த 6 மாதம் நீங்க எடுத்த முடிவை அல்லது நீங்க திட்டமிட்ட செயலை ரொம்ப ஈஸியாக நீங்க மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் காலமாக அரசியல்வாதிகளுக்கு இருக்கும். கலைத்துறையினருக்கு நீண்ட கால தடை விலகும். அது பண வரவில் இருந்த சிக்கலா இருக்கலாம், ப்ராஜெக்டை முடிக்கிறதா இருக்கலாம், அல்லது உங்களோட ப்ராஜெக்ட்ல மற்ற டெக்னீஷியனோட ஒத்துழைப்பா இருக்கலாம். இது எதுல சிக்கல் இருந்தாலும் அது இப்ப சரியாகி உங்களுக்கு உங்களோட வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். அதை எல்லாத்தையும் தாண்டி சில அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். சில திடீர் சந்திப்புகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நீங்க நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு தொழில், வியாபாரம், வேலை சம்பந்தமான முயற்சி, அரசியல், கலைத்துறை சார்ந்து ஏதாவது ஒரு சந்திப்பு, இது எது இவ்வளவு நாள் நடக்கலினாலும் அது நடக்கும். அற்புதமான அடித்தளமும் ஆழமான ஒரு வாழ்க்கையும் அமைவதற்கான நம்பிக்கை பிறக்கும் காலமாகவும் அந்த நம்பிக்கை நடைமுறைப்படுத்தும் காலமாகவும் இந்த 6 மாதம் இருப்பதால் இதை சரியாக பயன்படுத்தும் ஒவ்வொரு விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களின் வாழ்க்கையும் நிச்சயமாக செட்டில் ஆயிடும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோ அடுத்த 6 மாதம் உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையாகவும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் மன உறுதியோடும் எதிர்கொள்வதற்கு உதவி செய்யும்னு நீங்க நம்புனா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்ற விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய Guruji. நன்றி, வணக்கம்.